Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.4ல 8வது கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு பெட்டியில் 3, 5, 7, 9 up to 35, 37 என்ற எண்கள் குறிக்கப்பட்ட சீட்டுகள் உள்ளன. சமவாய்ப்பு முறையில் எடுக்கப்படும் ஒரு சீட்டானது 7இன் மடங்காக அல்லது பகா எண்ணாக இருப்பதற்கான நிகழ்தகவை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இங்கே வந்து நமக்கு ஒரு பெட்டியில் இந்த மாதிரியான எண்கள் போட்ட சீட்டுகள் வந்து இருக்குது. அந்த சீட்டுல இருந்து சமவாய்ப்பு முறையில் ஒரு சீட்டை நம்ம எடுக்கிறோம். எடுக்கும்போது அந்த சீட்டானது 7இன் மடங்காக அல்லது பகா எண்ணாக இருப்பதற்கான நிகழ்தகவு. 7இன் மடங்காக இருப்பதற்கான நிகழ்ச்சியை ஏ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பகா எண்ணாக இருப்பதற்கான நிகழ்ச்சியை பி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நமக்கு கணக்கில் என்ன கேட்டிருக்கிறாங்க? பி ஆஃப் ஏ அல்லது பி. ஏ அல்லது பினாலே நம்ம என்ன கண்டுபிடிப்போம் அப்படின்னா P of A union B கண்டுபிடிப்போம். இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எந்த கணக்குலையுமே அல்லதுன்னு போட்டு நிகழ்தகவுல கேட்கும்போது P of A union B தான் கண்டுபிடிக்கணும். நிகழ்தகவின் கூட்டல் தேற்றத்தின்படி ஏ யூனியன் பி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். அதை எடுத்து எழுதிக்கிறோம். ஸோ நம்ம ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிறோம். P of A union B equal to P of A plus P of B minus P of A வெட்டு பி. ஸோ இந்த மதிப்புகள் அனைத்தையும் கண்டுபிடிச்சி ஃபார்முலாவில் வந்து பிரதியிட போகிறோம். ஃபர்ஸ்ட்டு இந்த நிகழ்ச்சியை ஏ அப்படிங்கிற நிகழ்ச்சியாக எடுத்துக்கிறோம். நமக்கு சமவாய்ப்பு முறையில் எடுக்கப்படும் சீட்டானது 7இன் மடங்காக இருப்பதற்கான நிகழ்ச்சியை வந்து ஏ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். முதல்ல நம்ம கூர்வெளி எடுத்து எழுதிக்கிறோம். இருக்கக்கூடிய எண்கள் என்னென்ன எண்கள்லாம் இருக்குது அப்படின்னா 3, 5, 7, 9. அடுத்து நமக்கு என்ன எண்கள் இருக்கும்? இதெல்லாம் ஒற்றைப்படை எண்களாக இருக்கு. ஸோ 11, 13. ஸோ கூர்வெளி எஸ் எடுத்து எழுதுகிறோம். கொடுக்கப்பட்ட சீட்டுகள் வந்து 3லிருந்து 37 வரைக்கும் இருக்கக்கூடிய ஒற்றைப்படை எண்கள். ஸோ ஒற்றைப்படை எண்கள் அனைத்தையும் எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ கூர்வெளி எஸ்க்கு அப்புறம் என் ஆஃப் எஸ், கூர்வெளியில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை வந்து நமக்கு எத்தனை இருக்குது? 18. ஸோ என் ஆஃப் எஸ்ஸின் மதிப்பு 18. இப்போ நம்ம ஏங்கிற நிகழ்ச்சியில் இருக்கக்கூடிய உறுப்புகள் அனைத்தையும் எடுத்து எழுத போகிறோம். ஸோ நிகழ்ச்சி ஏங்கிறது 7இன் மடங்காக இருப்பதற்கான நிகழ்ச்சி. இதில் 7இன் மடங்கு எதெல்லாம் அப்படின்னா 7, அதுக்கடுத்து 21, 35. ஸோ 3 உறுப்புகள் வந்திருக்குது ஏங்கிற நிகழ்ச்சியில். இப்போ நம்ம என் ஆஃப் ஏ கண்டுபிடிக்க போகிறோம். என் ஆஃப் ஏங்கிறது உறுப்புகளின் எண்ணிக்கை 3. அடுத்து நம்ம பி ஆஃப் ஏ கண்டுபிடிக்க போகிறோம். P of A equal to N of A by N of S. N of ஏயின் மதிப்பு நமக்கு தெரியும் 3, என் ஆஃப் எஸ்ஸின் மதிப்பு 18. ஸோ அதை அப்படியே வச்சுக்கிறோம். இப்போ நம்ம பி ஆஃப் பி கண்டுபிடிக்க போகிறோம். பகா எண் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 1 மற்றும் அதே எண்ணால் மட்டுமே வகுபடக்கூடிய எண்ணை பகா எண் அப்படின்னு வந்து சொல்லுவோம்.
B என்பது பகா எண்ணாக இருப்பதற்கான நிகழ்ச்சி எண்கள்னு எடுத்து எழுதிக்கிறோம். அதில் அந்த மொத்த உறுப்புகளில் பகா எண்ணாக இருக்கும் நிகழ்ச்சிகள் அனைத்தையுமே எடுத்து பிங்கிற கணத்தில் எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ n of பியின் மதிப்பு நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா 4, 8, 11. ஸோ n of பியின் மதிப்பு 11 கிடைச்சிருக்குது. So P of B equal to n of B by n of S. So n of பியின் மதிப்பு 11, n of எஸ்ஸின் மதிப்பு 18. ஸோ பி ஆஃப் பி கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து நம்ம ஏ வெட்டு பி கண்டுபிடிக்கணும். அதாவது ஏ மற்றும் பிங்கிற கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளில் பொதுவான உறுப்புகளை எடுத்து எழுத போகிறோம். ஏங்கிற கணத்திலையும் பிங்கிற கணத்திலையும் பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்பு ஒன்றே ஒன்று தான், 7. ஸோ அதை எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ என் ஆஃப் ஏ வெட்டு பி கண்டுபிடிக்க போகிறோம், 1. இப்போ பி ஆஃப் ஏ வெட்டு B equal to n of A வெட்டு B by n of S. So n of A வெட்டு பி 1, என் ஆஃப் எஸ்ஸின் மதிப்பு 18. ஸோ இப்போ நம்ம P of A, P of B மற்றும் பி ஆஃப் ஏ வெட்டு பி கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நிகழ்தகவின் கூட்டல் தேற்றத்தில் பிரதிடுறோம். ஸோ பி ஆஃப் ஏயின் மதிப்பு 3/18 ப்ளஸ் பி ஆஃப் பியின் மதிப்பு 11/18 மைனஸ் ஏ வெட்டு பியின் மதிப்பு 1/18. பகுதியில் எல்லாம் சமமாக இருக்கிறதுனால ஒரே ஒரு தடவை எடுத்து எழுதிக்கிறோம். மேலே 3 ப்ளஸ் 11 இந்த ரெண்டு எண்களையும் கூட்டணும், இந்த எண்ணை கழிக்கணும். ஸோ 3 ப்ளஸ் 11 14 கிடைக்கும். 14 மைனஸ் 1 13/18 அப்படின்னு சொல்லிட்டு பி ஆஃப் ஏ யூனியன் பியின் மதிப்பு கிடைச்சிருக்குது. இதுதான் நமக்கு தேவையான பி ஆஃப் ஏ அல்லது பியின் மதிப்பு. ஸோ பி ஆஃப் ஏ அல்லது பி ஈக்குவல் டு 13/18ன்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். நமக்கு கணக்கில் 3லிருந்து 37 வரைக்கும் இருக்கக்கூடிய ஒற்றைப்படை எண்களை சீட்டுகளில் எழுதி ஒரு பெட்டியில் வச்சிருக்கிறாங்க. சமவாய்ப்பு முறையில் ஒரு சீட்டு எடுக்கும்போது அது 7இன் மடங்காக அல்லது பகா எண்ணாக இருப்பதற்கான நிகழ்தகவு கேட்டிருக்கிறாங்க. ஏ அல்லது பினாலே நம்ம ஏ யூனியன் பி கண்டுபிடிக்கணும். ஸோ ஏ யூனியன் பி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதி அதில் இருக்கக்கூடிய அனைத்து மதிப்புகளையும் கண்டுபிடிச்சி போய் பிரதிடுறோம். ஸோ 7இன் மடங்காக இருப்பதற்கான நிகழ்ச்சியை ஏன்னு எடுத்துட்டு கூறுவெளியிலிருந்து நம்ம ஏங்கிற கணத்தை எடுத்து எழுதுறோம். பி ஆஃப் ஏ கண்டுபிடிச்சாச்சு. பிங்கிற நிகழ்ச்சியாக பகா எண்ணாக இருப்பதற்கான நிகழ்ச்சியை எடுத்துக்கிறோம். ஸோ பியில் உள்ள உறுப்புகள் அனைத்தையும் எடுத்து எழுதி பி ஆஃப் பி மற்றும் ஏ வெட்டு பி கண்டுபிடிக்கிறோம். அனைத்து மதிப்புகளையும் நம்ம ஃபார்முலாவில் பிரதியிடும் போது நமக்கு பி ஆஃப் ஏ யூனியன் பியின் மதிப்பு 13/18 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது.